மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maanyan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம Maanyan Mayam சேனல்ல தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில் இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது விஸ்வாச வருஷம் சித்திரை 1 அன்று பிறக்கின்றது. நம் வாழ்வில் புளிப்பு, இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, காரம் எல்லாம் கலந்து இருக்க வேண்டும் என்பதற்காக மாங்காய், வெல்லம், காய்ந்த மிளகாய், வேப்பம்பூ எல்லாம் சேர்த்து மாங்காய் பச்சடி செய்து அதை இறைவனுக்கு படைப்பார்கள். வருகின்ற அனைவருக்கும் அதை அருந்தவும் கொடுப்பார்கள். அந்த வகையில இந்த தமிழ் புத்தாண்டு விஸ்வாச வருஷம் 12 ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று சோழி பிரசன்னம் மூலம் பார்க்கலாம். இப்ப துலாம் ராசியை பற்றி பார்க்கலாம். இப்ப துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் உங்க ராசியிலேயே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. பேச்சில் பொறுமை அவசியம். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். மே 11 அன்று நிகழப்போகும் குரு பெயர்ச்சி மேன்மையான பலன்களை எல்லாம் வாரி வழங்கப் போகிறார். 9ஆம் இடத்தில் குரு புண்ணிய பலன்களையும் சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்னும் நிலை உருவாகும். நீங்கள் தொட்டது தொடங்கும். எடுத்த காரியம் ஜெயமாகும். தடைகள்லாம் விலகும். துணிச்சலோட முடிவெடுப்பீர்கள். ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் ராகு 5இல், பொதுவாக 5ஆம் இடம் ராகுவுக்கு உகந்த இடம் அல்ல. ஓரளவு நல்லதையே செய்வார். கணவன் மனைவிக்குள் சந்தோஷம் நிலைக்கும். இனம் புரியாத கவலைகள்லாம் வந்து போகும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஏப்ரலில் கேது ராசிக்கு லாப வீடான 11இல் அமரும் நிலையில் தடைப்பட்ட காரியங்கள்லாம் சுப காரியங்கள் ஏற்பட ஆகும். இழுபறியான வழக்குகள்லாம் சாதகமாக முடியும். குரு 3ஆம் வீட்டை பார்ப்பதால் வியாபாரத்திலிருந்து வந்த போராட்ட நிலை மாறும்.
ஆறாம் இடமான உபஜயஸ்தானத்துல சனி நன்மைகளை எல்லாம் வழங்குவார். மே மாதம் வரக்கூடிய குரு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு செல்வதால் தொட்ட காரியம் யாவும் வெற்றிகளை தேடித்தரும். இருபுணியிலிருந்து வந்த விவகாரங்கள் முடிவுக்கு வரும். ராகு கேது பெயர்ச்சியில் கேது 12ஆம் இடத்தில் இருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு பின்னோக்கி செல்வதால் கேதுவால் நன்மைகள் உண்டாகும். ராகு 5ஆம் இடத்துக்கு வர்றதுனால சற்று எச்சரிக்கையாக இருக்கவும், விட்டு கொடுத்து போவது நல்லது. பிறருடன் பழகுவதில் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் அவசியம். ராசிக்கு 6ல சனி ராகு, மாத முற்பாதியில 6ல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால தொட்டது துலங்கும். எடுக்கும் முயற்சிகள்ல அனுகூலமான பலன்கள்லாம் கிடைக்கும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். கடன்களும் நிவர்த்தியாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ள உங்கள் வேலையில் கவனம் செலுத்துவது நல்லது. கொடுக்கல் வாங்கல் சரளமாக நடைபெற்று நல்ல லாபத்தை கொடுக்கும். எண்ணிய எண்ணமும் எடுத்த முயற்சியும் பொருத்தமுடன் ஜெயம் அடையும். கருத்துள்ள நீங்கள் இதுவரையில் கஷ்ட திசை என்பதை கடுகளவேனும் காணாமலேயே உங்கள் கருணை நிறைந்த உள்ளத்தை கொண்டும் தொழில் முகாந்திர விருத்திகரத்தை கொண்டும் சுகஜீவியாக குடும்பத்தை நடத்தி வருகின்றனர்களே தவிர நீங்கள் பெரியோர்களின் பொருளையோ பெற்றோர்களின் செல்வாக்கையோ உற்றார் உறவினர்களின் உதவி ஒத்தாசைகளையோ எதிர்பார்க்கவில்லை. இது யாரும் பிரமிக்கத்தக்கதே ஆகும். இதிலும் சில நாட்களா குடும்பத்தில் உள்ள கவலைகளோட மேலிட்டனால உங்களோட மதிமயங்கி நிலையற்ற புத்தியின் தன்மையினால செய்வது என்னன்னு தெரியாம உங்களை படைத்த ஆண்டவனை நிந்தித்தும் சிந்தித்தும் வருகின்றீர்கள். தவிரவும் சில நாளைக்கு முன்னாடி கைவிட்ட போன ஒரு பொருளோட காரணத்தினால இந்த சமயத்துல கண்கலங்கும்படி நேர்ந்திருக்கின்றது. அந்த விஷயத்துல கவலைப்பட வேண்டாம். கைவிட்ட போன பொருளாயினும் ஜீவனாயினும் காலத்தை போக்காமல் இன்னும் சில தினங்கள்ல உங்ககிட்ட வந்து சேரும். அது மட்டும் இல்லாம ஒருவருக்கு கொடுத்த வாக்கு தவறி போகின்றதே என உங்கள் மனம் கவலை அடைகின்றது. உங்கள் வாக்கை நிறைவேற்ற நீங்கள் முயற்சித்தாலும் அது ஒருவரால் தடைபடுகின்ற காரணத்தினால் மனது பாதிக்கின்றது. கவலைப்பட வேண்டாம். அந்த கவலைகள்லாம் சில தினங்கள்ல நீங்கும். இருந்தாலும் வாரத்திற்கு ஒரு நாள் நீங்கள் பிறந்த கிழமையன்று ஏழைகளுக்கு உங்களால் இயன்ற தர்மங்களை செய்து வாருங்கள். நீங்கள் மிகவும் சேமமடைவீர்கள். நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் இன்னும் சில நாட்கள்ல வெற்றி கிடைக்கும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள அனுமன் சாலிசாவும் அனுமனையும் வழிபட்டு சனீஸ்வர பகவானுக்கு 7 எள் தீபம் ஏற்றி நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வர உங்களுடைய துன்பங்களும் கவலைகளும் சற்றளவேனும் குறையத் தொடங்கும்.